பொதி சோறு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாட்டின வாழை இலையில் சாதம், அப்புறமா அவியல், அப்புறமா முட்டை, இந்த மாதிரி என்ன நமக்கு பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு பேக் பண்ணி மதியம் அதை ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது அதோட சுவையே தனி தான். நான் இன்றைக்கி பொதி சோறு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா வாட்டின வாழை இலையில் நல்லா வடித்த சாதம், அப்புறமா நல்லா சூப்பராக தேங்காய் எண்ணெயில் செஞ்ச அவியல், அது கூடவே தேங்காய் துவையல், அப்புறமா பொரிச்ச மீன், இதெல்லாம் வச்சு நான் இன்றைக்கி பேக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பேக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல வச்சு அதை ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது அதோட சுவையே தனி தான். இந்த வாழை இலையில் மடித்து எடுக்கும்போது அந்த வாழை இலையோட சுவையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நம்ம இதில் வச்சதுக்கப்புறமா வாழை இலையை மடித்து எடுத்துட்டு நியூஸ் பேப்பரில் நம்ம மடித்து எடுக்க வேண்டியதான். நான் இன்றைக்கி இதோட பார்த்திங்கன்னா ரசமும் பேக் பண்ணியிருக்கேன். நமக்கு ரசம் தேவைப்படாது, இருந்தாலும் பேக் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.